தரணி போற்றும் தமிழர் திருநாளும் தரம் உயர்த்தப்பட்டு தங்கத் தாரகைகளான மகளிரும். அனைவருக்கும் வணக்கம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற ஒரு தனிப்பெருமை தமிழன் இனத்திற்கு மட்டுமே உள்ள ஒரு தனிப்பெருமை. தமிழன் மட்டுமே மனித இனத்தோடு தனக்கு துணையாக இருக்கும் விலங்குகளையும் போற்றி அவற்றுக்கென விழா தொடுக்கும் பழக்கத்தினை கொண்டிருந்தான். இயற்கையை வழிபடும் சிறந்த பண்பும் ஆதிக்காலம் தொட்டே அவனிடம் மட்டுமே பெரிதும் காணப்பட்டது. ஆம், ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் வருடத்தின் ஒரு மாதமான தை மாதத்தின் முதல் நாளை பொங்கல் திருநாள் என உலகிற்கெல்லாம் ஒளி கொடுத்து இவ்வுலகை காக்கும் கதிரவனுக்கு பொங்கல் இட்டு வழிபடும் பழக்கமாக கொண்டிருந்தான். இது இயற்கையோடு அவனுக்கிருந்த அன்பை அபட்டமாய் உணர்த்துவதாய் உள்ளது. ஆம், இத்திருநாளையே தமிழர் திருநாள் என கொண்டாடும் பழக்கத்தையும் தமிழன் கொண்டுள்ளான். அப்பொங்கல் திருநாளுக்கு மறுநாள் தன் விவசாயத்திற்கு பெரிதும் துணையாக நிற்கும் கால்நடைகளை கௌரவிக்கும் வகையில் மாட்டுப் பொங்கல் என்ற ஒரு திருநாளை அவற்றிற்காக கொண்டாடும் பெருமையும் தமிழனையே சாரும். அதற்கு அடுத்த நாளையே மனித உறவுகள் சந்தித்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும் நாள் என பொருள்படும் வகையில் காணும் பொங்கல் என்ற ஒரு நாளை மனித இனத்திற்காக ஒதுக்கியுள்ளான். உலகிலேயே தமிழனின் இப்பண்பாடே தரணி போற்றும் வகையிலானது என்றால் அது மிகையாகாது. ஆம், முதலில் இயற்கை, இரண்டாவதாக கால்நடை உயிரினங்கள், மூன்றாவதாகவே மனித இனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்பொங்கல் திருநாட்களை கொண்டாடுவது தமிழனுக்கே உரிய தனிப்பெருமையாகும். இத்தகைய சிறப்பு மிகுந்த நாட்களில் இவ்வுலகம் நிலைக்கச் செய்ய 40 வாரங்கள் கருவை சுமந்து மனித சந்ததி இவ்வுலகில் நிலைபெற பெருந்தியாகம் செய்திடும் மகளிர்களின் அபார வளர்ச்சியையும் நினைவு கூர்வது அனைவருக்கும் பெருமை தரும் நிகழ்வாகும். அது பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் காலாவதியாகி கால் நூற்றாண்டு கடந்துவிட்டது என்றால் அது மிகையாகாது. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் கல்வி பெற வேண்டும் என்ற நிலை மாறி பெண்களே கல்வி கற்பதிலும் உயர் பதவிகளை அலங்கரிப்பதிலும் பெரும்பங்கு ஆற்றி வருகின்றனர். அன்றைய நாள் முதலே இம்மண்ணில் தோன்றிய பல புண்ணிய ஆண் ஆத்மாக்களே பெண்களின் வளர்ச்சிக்காக குரல் கொடுத்து அவர்கள் வாழ்வில் அவலங்களை மெல்ல மெல்ல களைந்து இன்று பெண்கள் நிலை சிகரம் தொட்டுவிடும் அளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளதற்கு காரணமாக இருப்பது அனைவருக்கும் பெருமை தரும் ஒன்றாக உள்ளது. ஆம், அனைத்து துறைகளிலும் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் உயர்ந்த பதவிகளையும் அலங்கரிக்க கொடுக்கப்பட்டுள்ள வாய்ப்பு பெண்கள் தலையில் வைக்கப்பட்டுள்ள ஒரு மணிமகுடம் எனலாம். ஆம், நீதித்துறை தொடங்கி நிதித்துறை என ஒரு நாட்டின் அனைத்து துறைகளிலும் பெண்கள் உச்சம் தொட்டிருப்பது பெரும் பாராட்டிற்குரிய விஷயமே. இத்தகைய நிலையிலேயே நமது தமிழக அரசும் மத்திய அரசும் பெண்களை முன்னிறுத்தியே அவர்களை உயர்த்தும் வண்ணம் பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. ஆம், மாநில அரசும் பெண்களுக்கு இலவச பேருந்து, கல்லூரி பயிலும் மாணவிகளுக்கு உதவித்தொகை, மகளிர் உரிமைத்தொகை என மாதந்தோறும் தகுதியுடைய ரேஷன் கார்டுகளில் மகளிர் ஒருவருக்கு 1000 ரூபாய் என பல்வகையான போற்றத்தக்க திட்டங்களை உருவாக்கி மகளிரை பெருமைப்படுத்தி வருவது அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சி தரும் நிகழ்வாகவே உள்ளது. இது போன்றே மத்திய அரசும் மகளிரை மேன்மையடையச் செய்திடும் பல திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்தி வருவது அனைவரும் அறிந்ததே. இத்தகைய உயர்நிலையை எட்டியிருப்பினும் பெண்களுக்கு ஆங்காங்கே இழைக்கப்படும் கொடுமைகளும் குறைந்த பாடில்லை. இத்தகைய நிலையில் தங்களது பாதுகாப்பிற்கென ஒரு சில சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளை கற்று வைத்திருப்பது மிகவும் அவசியமாகிறது. பொங்கல் விழாவை முன்னிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நடைபெற்ற விழாவில் நமது That's all your honour channel சார்பாக நான் கலந்து கொண்டு தற்சமயம் தற்காப்பு கலை என்ற வகையில் கற்றுவரும் சிலம்பத்தை மேடையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சுழற்றி ஒரு பாடல் காட்சிக்கு நடனம் ஆடுவது போன்ற ஒன்றை உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். தமிழர் பண்பாடு காப்போம், தரணி செழிக்கச் செய்வோம்.
அவர்களுக்கு ஆதரவாக கரவொலி எழுப்புமாறு.
இவன் கரடு மேட்டு காத்த போல திரிஞ்ச பையன், இவன் புழுதி காட்டு முத்தை போல வளர்ந்த பையன். ஊரு முழுக்க கொட கொடக்கும் இவன் அலப்பறைய, ஆனா இவன் திமிர போடு பையன் கொப்பரைய.
அம்பு சுத்துற ஸ்டைல பார்த்தாலே தெரியுது அம்பு சுத்துறதுக்கு நினைக்கிறேன்.
தாண்டியரே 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 சண்டியரே சண்டியரே சண்டியரே. நெஞ்சு உள்ள மனசு பூரா புள்ளிருக்கும், இவன் நெஞ்சம் கூட்டி எப்போதும் செவந்திருக்கும். இவனை போல ஊருக்குள்ள யாரும் இல்லையே, இவன் கூட வரும் நிழல் கூட கோழ இல்லையே.
நல்லா கைதட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தாண்டியரே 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 சண்டியரே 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 சண்டியரே.
நாங்கள் இங்கே ஆடல் வைக்குமாறு. வேற லெவல், வேற லெவல்.
கட்டி விட்டு பாச சொல்லி பழக்கம் இல்லை, இவன் பாசத்துல பாறை கூட கரையும் புள்ள.
That's all your honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.